ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். நான் மிஷின் கூட ஜாக்கெட்லாம் தைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். சும்மா இருக்கும்போது எனக்கு எதாவது நான் புது சாரி எடுத்தேன்னா யாருக்கும் நான் வெளில தைச்சி கொடுக்க மாட்டேன், நான் எனக்கு தைச்சிக்குவேன் நானே. நமக்கே பாருங்கள், லைனிங் ப்ளவுஸ் வெளில கொடுத்தா 500 600ன்னு கேட்குறாங்க. அதனால் நானே தைச்சிக்குவேன். பாருங்கள், இந்த ஃப்ரண்ட்டெல்லாம் தைச்சிட்டேன். நெக்ஸ்ட் வந்து கை, அதெல்லாம் நம்மளே தைச்சிக்கிட்டா நம்மளோட வேலைகள் மிச்சம். என்கிட்ட மிஷின் இருக்குது, வெளியில் எதுக்கு கொடுக்கணும், நம்ம சும்மா இருக்கிற நேரம் தைச்சிடலாம் தைச்சிட்ருக்கேன். அது பாருங்கள், கையெல்லாம் ஏற்கனவே கொஞ்சம் முக்கால்வாசி வேலை முடிச்சிட்டேன் லைனிங்கோட. இன்னும் கொஞ்சம் கனெக்ஷன் தான் பண்ணேன் எல்லாத்துக்கும். மற்றபடி இது பேக்கு தைச்சிட்ருக்கேன். பேக்கில் அதை முடிச்சிட்டோம்னா எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணிட்டோம்னா ப்ளவுஸ் ஓவர் ஆகிடும். இப்போ வந்து இதுதான் மிச்சம் உங்களுக்கு, சரியா? பாருங்கள், இப்போ நான் ப்ளவுஸை முடிச்சிட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள், இது என்னோடய ப்ளவுஸ் தான். இது ஃபினிஷ் பண்ணிட்டேன். எனக்கு கொக்கி தான் தைக்கணும். கொக்கி தைச்சிட்டா என்னோடய வேலைகள் ஓவர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சும்மா இருக்கிற நேரம் இதையும் தைக்கலாம். ஓகே.